அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ப்ரௌனி வந்து பீஸ் போட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து milk chocolate brownie தான். மில்க் சாக்லேட் ப்ரௌனியில் மேலே வந்து நம்ம சாக்கோ சிப்ஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்காக பிடிச்ச மாதிரியே நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கனாஸ் ஊற்றிருக்கோம். அதுவும் வந்து சாக்லேட் கனாஸே ஊற்றிருக்கோம், மில்க் சாக்லேட் கனாஸே விட்ருக்கோம். அவங்க வந்து நம்மகிட்ட கேட்டது வந்து டார்க் சாக்லேட் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. மில்க் சாக்லேட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் கேட்குறாங்க. காலேஜ் பசங்களுக்காக தான் இது நம்ம செஞ்சுருக்கிறது. காலேஜ் பசங்கள்லாம் வந்து நம்மகிட்ட இப்படி தான் வாங்கிட்டு போகிறாங்க. 3 பீஸு வந்து அப்படின்ட்டு வாங்கிட்டு போகிறாங்க. பீஸ் கணக்காகவும் நம்ம கொடுப்போம். நம்ம வந்து ப்ரௌனி ஸ்லாப்பாகவும் கொடுப்போம். அதுக்கப்புறம் 1/4 கிலோ அரை கிலோ வந்து கேஜி கணக்கும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால சொல்லிட்டு இப்போ வந்து காலேஜ் பசங்க தான் நம்மகிட்ட அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரௌனி வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பீஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நீங்களும் வந்து ஆர்டர் செஞ்சுக்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends, bye.